Hi guys, welcome to Goober Vlogs. இந்த வீடியோ எதுக்காகனாக்கா ஒரு சின்ன சின்ன அவேர்னஸ்ஸும் கிடையாது, ஒரு பெரிய அவேர்னஸ். ஏன்னா இது வந்து பெரிய ஸ்கேம், ஒரு பெரிய மார்க்கெட் ஸ்கேம். இது வந்து அது நம்ம இந்தியாவில் வந்து நடைமுறையாக நடந்துட்டு இருக்குது இப்போ வரைக்கும், ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்குது, இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. ஆனால் மற்ற இடத்துல எப்படின்றது எனக்கு தெரியல. மும்பையில் வந்து ஃபுல்லாக நடந்துட்டு இருக்குது. மும்பையில் எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த ஸ்கேம் நடக்குது. ஸோ இந்த விஷயம் உனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ நான் வந்து பேசிக்கலி வந்து நிறையா கண்டென்ட் பண்ணுறதுக்காக நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த ஒரு இந்த ஒரு டாபிக் எனக்கு வந்துச்சு. அதாவது வீடியோ சஜஷனில் வரும்போது நான் பார்க்கும்போது இந்த மாதிரி ஸ்கேம் நடக்குது அப்படின்றது ஒரு வீடியோ பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது உண்மையா இல்லையா? ஏன்னா இது வந்து பெரிய விஷயம், இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். எப்படின்னாக்கா ஒருத்தவன் வாழ்க்கையே அழிச்சிடுற ஒருத்தவன் ஒருத்தவனோட வாழ்க்கையே ஃபுல்லாக அழிச்சிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தினால ஸோ நான் என்ன பண்ணுறேன், சரி இதை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். ஏன்னா நம்ம தெரியாமல் நம்ம போய் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்போம், அது இல்லை, அது சும்மா வேற எவனோ சும்மா வியூஸ்க்காக போட்டான் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ஃபுல்லாக ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு ரெண்டு ரெண்டு வாரம் மூணு வாரம் கிட்டத்தட்ட நான் வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி ஆன்லைன் டேட்டா இல்லை மற்ற போட்ட வீடியோ, ஸோ இது எங்கெங்கே நடக்குது, ஸோ அவங்களோட கான்டாக்ட் நான் எடுத்து நானே பேசணும், நானே அவங்கக்கிட்ட பேசணும் டைரெக்டாக. ஏன்னாக்கா அதாவது நான் யூடியூபரை சொல்ல, அதுக்கு நடுவில் அந்த ஸ்கேம் பண்ணுறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, நான் அவனுங்கிட்ட பேசுனேன். ஸோ அவனுங்க எந்த விதத்தில் பேசுகிறானுங்க, எந்த மாதிரிலாம் பேசுவானுங்க, எந்த மாதிரி லிஸ்ட்டில் பேசுவாங்க, உங்ககிட்ட எப்படி நடந்துக்குவானுங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியே பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உள்ளே இறங்கி நான் செக் பண்ணேன். ஸோ அது என்னால் ஆதாரமாக கொடுக்க முடியாது. ஏன்னா நான் அதை ஆதாரமாக நான் கொடுத்தேன்னாக்கா நான் நிறைய இடத்துல மாட்டிக்குவேன். ஏன்னா எல்லோரும் என் மேலே கேள்வி வைப்பாங்க, உனக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீ டேரெக்டாக இதில் ஆன்லைனில் அதை இது. அதாவது நான் ரிஸ்க் எடுத்ததுக்கு காரணம் என்னன்னாக்கா அவனுக்கு எந்த மாதிரி பேசுகிறானுங்க அப்படின்றத உங்களுக்கு நான் கா சொல்லணும். அப்போ நான் அதுக்குள்ளே நான் போய் பார்த்தா தான் எனக்கு தெரியும். இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ சாக்கடை க்ளீன் ஆகலை க்ளீன் ஆகலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது க்ளீன் ஆகாது. நம்ம உள்ளே இறங்கி போனால் தான் அது க்ளீன் ஆகுன்றது ஒரு பழமொழி இருக்குல்ல. ஒரு இடம் சுத்தமாகணும்னா அதுக்கு நம்ம போய் வேலை செய்யணும். அதுக்குள்ளே இறங்கி பார்த்தா தான் தெரியும் எதனால் அதை சுத்தமாகல, எதுக்காக அதை சுத்தம் பண்ணுறோம் அப்படின்றது அப்போ தான் தெரியும். ஸோ அதனால தான் நான் உள்ளே இறங்கி பார்த்து உள்ளே நம்மளும் போய் மாட்டிடுவோம். அதாவது என் மைண்ட் தாட்டே அவன் மாத்துற அளவுக்கு அவன் என்கிட்ட பேசணும். நம்ம போனது வேற விஷயமா போகணும், நம்ம இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு நம்ம அப்படியே வெளில வரணும் அப்படின்றதுக்காக போனோம். ஆனால் அவன் என் மைண்ட் தாட்டே மாற்றிடுவான் போல, அந்த அளவுக்கு பேசுகிறான்.
அவனுங்கெல்லாம் புரோக்கர். அதாவது அவங்களை பற்றி எல்லாமே நான் கேட்டு பார்த்தேன். அவங்களோட ப்ரூஃப் எதுவுமே தர மாட்டானுங்க, எதுவுமே ப்ரொவைட் பண்ண மாட்டானுங்க. அவங்களோட கிளைண்ட்டோட மற்றது எல்லாமே தந்துடுறானுங்க. ஆனால் அந்த கிளைண்ட்டும் ஜெனூனா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அதுதான் ஸ்கேமே. இந்த ஸ்கேம் பேர் என்னன்னாக்கா ஈஸ்காட் சர்வீஸ். அப்படின்னா என்னன்னு நீங்கள் யோசிக்கலாம், என்னடா ஏதோ டிரான்ஸ்போர்ட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ஈஸ்காட் அப்படின்றது வந்து ஒரு டிரான்ஸ்போ டிரான்ஸ்போர்ட் பண்ணுறவங்களோட கம்பெனி பேர்ஸும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது, நிறைய கம்பெனி இருக்குது. ஆனால் இது வந்து பொண்ணுங்களை வந்து கால் கால் கேர்ள்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ அவங்கள வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம் உங்கள் லொக்கேஷனுக்காக இருந்தாலும். அதாவது வீட்டுக்கு அனுப்ப மாட்டானுங்க, உங்கள் லொக்கேஷனுக்கு அனுப்ப மாட்டானுங்க, அவனுங்க கூப்பிட்ற இடத்துக்கு நீங்கள் போகிற மாதிரி வரும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் ஹோட்டல் போட்டிருந்தீங்கன்னாக்கா அங்கே வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவானுங்க. ஸோ அப்படின்னும் போது நீங்களும் நம்பிடுவீங்க. அவங்க ஃபோட்டோ அனுப்புவானுங்க, டீட்டெயில்ஸ் அனுப்பு, அதாவது டீட்டெயில்ஸ்னால் ஆதார் கார்டு அந்த மாதிரிலாம் அனுப்ப மாட்டானுங்க. அவங்களோட ஃபோட்டோ அனுப்புவாங்க, இவங்களுக்கு இவ்வளோ ரேட் ஆகும் அப்படின்ற மாதிரி அனுப்புவானுங்க. நீங்கள் ஆனால் இவ்வளோ அட்வான்ஸ் கட்டணும், அட்வான்ஸ் கட்டினா தான் அவங்களுக்கு புக்கிங் ஆகும், அப்போ தான் அவங்க வருவாங்க, நீங்கள் அட்வான்ஸ் பண்ணாமல் அவங்க வரவே மாட்டாங்க அப்படின்வாங்க. ஸோ நம்ம மைண்ட் தாட் என்னன்னாக்கா, சரி நம்மளுக்கு கிடைக்குதே அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் வந்துடும். ஏன்னா இந்த வயசு பசங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கிறவனை அவன் தூண்டி விட்டு இன்னும் வேலையை பார்க்குற மாதிரி, அதாவது இன்னும் நல்லா ஆசையை மூட்டி விட்டு அந்த மாதிரி பண்ணுவான். ஏன்னா அவன் அனுப்புறதும் அப்படியே ஒரு அப்படியே எப்படி இருக்கும்னாக்கா, இவ்வளோ ரேட்டில் நம்மளுக்கு இவ்வளோ கம் இவ்வளோ அழகான பொண்ணா அப்படின்ற ஒரு தாட்டு கொண்டு போயிடும். என்னடா இவ்வளோ சூப்பராக இருக்கா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் வந்தா எப்படியாவது நம்மளும் பார்த்துடணும் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு எல்லா பசங்களுக்கும் போயிடும். ஏன்னா அந்த மாதிரி பண்ணானுங்க. நான் அதுக்கு தான் சொன்னேன், என்னையே மாற்றிடுவான் போல அப்படின்ட்டு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்த மாதிரி அவன் அனுப்பும் போது நம்மளுக்கு மைண்ட் தாட்டில் என்ன தோணுனாக்கா, ஓகே இவ்வளோ தூரம் அவன் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காசு பே பண்ணுவோம். அந்த மாதிரி காசு பே பண்ணதுக்கப்புறம் அவன் லொக்கேஷனும் அனுப்புனாலும் சில பேர் லொக்கேஷன் அனுப்புவானுங்க, சில பேர் லொக்கேஷன் அனுப்ப மாட்டானுங்க. ஸோ அதை பற்றி நம்மளுக்கு தெரியாது. அதை நான் வந்து யூடியூப்பில் வீடியோ மட்டும்தான் பார்த்தேன் நான். அதாவது மற்றவங்க எக்ஸ்பீரியன்ஸாக அவங்க சொன்னதை பற்றி நான் பார்த்தேன். ஏன்னா அவங்க வீடியோலாம் போட்டதில் அது கீழே அவங்க ஜென்யூனாக மனுஷங்க, அதாவது அதில் போய் மாட்டி ஸ்கேம் ஆனவங்களோட கமெண்ட்ஸ் நான் வந்து வீடியோ மட்டும் பார்க்கல, அது கீழே அந்த கமெண்ட்ஸும் பார்த்தேன். ஒரு ஒருத்தவன் நாலு லட்சம் ஏழு லட்சம் அவ்வளோ இவ்வளோ போட்டு கையில் அவனுக்கு ஒரு ரூபா வரல. அவன் என்ன பண்ணியிருக்கான்னாக்கா, திரும்ப அந்த ஒரு லட்சம் உனக்கு வேணும்னாக்கா நீ ஐம்பதாயிரம் ரூபா பண்ணு, நான் ஒரு லட்ச ரூபா தந்துடுறேன். இவனுக்கு என்னன்னாக்கா ஐம்பதாயிரம் ரூபா போனால் போட்டும் ஒரு லட்ச ரூபா வந்துருமே அப்படின்றதுனால அவன் ஐம்பதாயிரம் ரூபா போட்டான். இப்போ ஒன்றரை லட்ச ரூபாவை மொத்தமாக விட்டுட்டு நிற்கிறான். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவனால கேஸும் கொடுக்க முடியாது. என்னான்னு கொடுப்பான், நான் இந்த மாதிரி போனேங்க, இந்த இதுக்காக நான் சர்வீஸ் கேட்டேங்க அப்படின்னும் போது அவனால் போய் எப்படி கேஸ் கொடுக்க முடியும்? எப்படி இருந்தாலும் பெற்றவங்க இல்லாமல் அவனால் கேஸ் கொடுக்க முடியாது. பெற்றவங்க கிட்ட அவனால் போய் சொல்ல முடியுமா? அதுவும் முடியாது. வீட்டு இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க போலீஸில், அவனால அதுவும் சொல்ல முடியாது. இதை அவனால் தனியாகவும் முடிக்க முடியாது, கோர்ட்டுக்கு போக முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதை எல்லாத்தையும் அவனுக்கு ஃபயர், அதாவது ப்ளஸ்ஸாக வச்சுக்கிறானுங்க.
அது அவனால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றத ப்ளஸ்ஸாக வச்சுக்கிறானுங்க. ஸோ நான் இவ்வளோலாம் கேட்டு பார்த்தேன் அவன்கிட்ட. நான் இது கேட்டேன், நீ நீ யார், நீ எதுக்கு பேசுகிற, பொண்ணுங்கிட்ட என்னால் பேச முடியாதா அப்படின்ற மாதிரி நான் கேள்வி கேட்டேன். ஏன்னா நான் அந்த மாதிரி நிறையா தேடி கண்டுபிடிச்சி நான் போய் இறங்கி பார்த்தா தானே எனக்கு தெரியும் அப்படின்றதுக்காக நான் அவங்ககிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் எடுக்க பார்த்தேன். அவன் பேர்லேருந்து எதுவுமே அவனை பற்றி ஒரு இன்ச்சல் கூட அவனை வெளில சொல்ல மாட்டான். கேட்டால் நான் புரோக்கர் அவங்களுக்காக, அதாவது அவங்க பொண்ணுங்களை எல்லாருமே மேம்ன்ற மரியாதையாக அந்த மாதிரி சொல்லி மேம் வேணும்னாக்கா இவ்வளோ தரணும், இவ்வளோ நேரத்துக்கு இவ்வளோ, இவ்வளோ நேரத்துக்கு அவ்வளோ அப்படின்றானுங்க. ஆனால் என்ன ஒன்று, இவ்வளோ நடக்குது, அவனுங்க இவ்வளோ பண்ணுறானுங்க, எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் அது வெளியில வர மாட்டாங்க. ஏன்னாக்கா நம்மளுக்கு, அதாவது இப்போ நான் போய் மாட்டிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, என்னால் வெளில போய் சொல்ல முடியுமா? முடியாது. ஸோ அந்த மாதிரி பல பேர் மாட்டிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து பெரிய ஸ்கேம். ஏன்னாக்கா மற்ற ஸ்கேமில் போய் நம்ம மாட்டிக்கிட்டா கூட ஒரு தைரியத்தில் நம்மளால கேஸ் கொடுக்க முடியும், இல்லை வீட்லேயாச்சும் சொல்ல முடியும் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி. ஸோ நம்ம வீட்டில் தைரியமான ஆளாக இருந்தாங்கன்னாக்கா அவங்க போய் கேஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி என் பையன் பையன் ஏமா ஏமாந்துட்டான், இந்த மாதிரி என் சொந்தக்காரன் ஒருத்தன் ஏமாந்துட்டான் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து அவங்களே யோசிப்பாங்க. இப்போ நான் என் எங்கள் அம்மா அப்பாட்ட நான் போய் மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி விஷயத்தில் மாட்டிக்கிட்டேன், இவ்வளோ நான் காசு இழந்துட்டேன், இதனால தான் போச்சு அப்படின்னு நான் போய் சொன்னேன்னாக்கா எங்கள் அப்பா அம்மா என்னையே மதிக்க மாட்டாங்க. மொதல் விஷயம். அடுத்தது வந்து என்னன்னாக்கா அவங்களால வெளில சொல்ல முடியாது, சொந்தக்காரன் என்ன நினைப்பான் அப்படின்றது. ஸோ நான் அவங்களையும் தப்புன்னு சொல்லலை, ஆனால் இந்த மாதிரி ஸ்கேமில் போய் ஏன் மாட்டுறீங்க அப்படின்றது, இந்த மாதிரி ஸ்கேம் நடக்குது போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லணும்னு நான் நினச்சேன். ஏன்னாக்கா இதனால அவனால் வெளில சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் தனியாக சார்ட் அவுட் பண்ணணும்னு நினைப்பான். அவன் சரி அவன் வேலைக்கு போயிருந்தாலும் அவன் காசு கொடுத்துட்றான், இல்லை அவன் பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி அவன் காசு வாங்கிட்டாலும் எத்தனை நாளைக்கு அவனால் கொடுக்க முடியும்? அப்புறம் வீட்டில் அவன் கணக்கு பண்ணி கணக்கு கொடுத்தாகணும், இவ்வளோ செலவாச்சு இவ்வளோ இதாச்சு அப்படின்றத அவன் கணக்கு பண்ணி கொடுத்தாகணும். ஸோ அவங்க வீட்டில் கேள்வி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும்போது அவன் மைண்ட் தாட்டில் வர்றது கடைசியாக வந்து சூசைட். சூசைட்னு வந்துச்சுனாக்கா அவனுங்க காசு வந்தது எல்லாத்தையும் அவனுங்க வச்சுக்கிட்டு உட்காந்து ஜாலியாக இருப்பானுங்க. ஆனால் வாழ்க்கை போகிறது நம்ம போயிட்டு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டு ஸோ இந்த மாதிரிலாம் கிடைக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நீ போகிறதே தப்பு. மொதல் விஷயம் நீ போகிறதே தப்பு. அவன் நீ போகலன்னு போகணும்னு நினைக்கலனாலும் அவனாவே மெசேஜ் பண்ணுவான், அது தனிப்பட்ட விஷயம். ஆனால் அவன் வந்து அவன்கிட்ட நீ ஒரு டைம் பேசிட்டான்னா கண்டிப்பாக நம்ம இறங்கி பார்த்துருவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கு போயிடுவேன். ஸோ எனக்கும் அந்த மாதிரி ஆச்சு. அதாவது நானும் நான் போயிட்டு இன்ஃபர்மேஷன் எடுக்கணும்னு நினைக்கும் போது அவன் அப்படி பேசுகிறான், ஒன்று அப்படியே மரியாதை கொடுத்து இதெல்லாம் பண்ணுறோம் அதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ அப்படியே எப்படி சொல்கிறோம், வாழைப்பழத்துலேருந்து வாழைப்பழத்து தோலில் நின்றாக்கா வலிக்கு விழுவுறது கன்ஃபார்ம், அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரி அவன்கிட்ட போய் ஒரு டைம் பேச, அவன் வந்து நம்மக்கிட்ட பேசினாலும் இல்லை அவன்கிட்ட போய் நம்ம பேசினாலும் அவன் வலையில நம்ம விழுவாமல் இருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி. ஏன்னாக்கா இதை பற்றி நான் வீடியோ எடுக்கும் போதே வந்து நிறையா யோசித்தேன். எங்கள் அப்பா என்ன நினைப்பார், எங்கள் அம்மா என்ன நினைப்பாங்க, என் தங்கச்சி வேறு வீடியோ பார்ப்போம், என் தங்கச்சி என்ன நினைக்கும். ஸோ அது எனக்கு மேட்ரு கிடையாது. நான் நல்லவன்றது எனக்கு தெரியும். ஸோ அதனால தான் நான் தைரியமாக வீடியோ போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் யாரும் மாட்டிக்க கூடாதுன்றதுக்காகவும் நான் வீடியோ போடுறேன். ஏன்னா எனக்கு வந்து கண்டென்ட் பண்ணணும், ஆனால் நான் பண்ணுற கண்டென்ட் நல்ல கண்டென்ட்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்கேம் நடக்குது. அதே மாதிரி இன்னொன்றும் நடக்குது, வீடியோ கால் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு. இது வந்து ஹோம் சர்வீஸ், அதாவது ஹோம் சர்வீஸ், ஹோட்டல் சர்வீஸ். நான் பச்சையாக சொல்லிடலாம், ஆனால் பச்சையாக சொன்னாக்கா யூடியூப்காரன் எனக்கு ஸ்ட்ரைக் அடிப்பான். நான் அவ்வளோ பெரிய யூடியூபரும் கிடையாது. ஸோ அதனால் வந்து ஹோம் சர்வீஸ், ஹோட்டல் சர்வீஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து வீடியோ கால் சர்வீஸ், அதுவும் பெரிய ஸ்கேம். ஏன்னா நான் இதை பற்றி எடுக்கும்போது அதுவும் இது கூட கனெக்ட் ஆகும். வீடியோ கால் சர்வீஸில் என்ன பண்ணுறானுங்கனாக்கா, நீ இவ்வளோ பே பண்ணு, நான் அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதுவும் நடக்குது. ஸோ இதெல்லாம் நடக்குதுன்னும் போது இந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்குது. நான் நினச்சேன் சரி மும்பை வந்து லீகல், இங்கெல்லாம் நடக்குது ஓகே. ஆனால் நான் இன்ஃபர்மேஷன் எடுக்க எடுக்க நம்ம இந்தியாவில் நிறைய இடத்துல நடக்குது. இந்தியாவில் சென்னையில் நடக்குது, கேரளாவில் நடக்குது, நிறைய இடம், மெயின் மெயின் சிட்டி எல்லா சிட்டியும் அதே மாதிரி தான் நடக்குது. மாடர்ன் வேர்ல்டு மாடர்ன் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஸ்கேம் வேர்ல்டாக மாறிட்டு இருக்கும். மாடர்ன் போய் மாடல்ஸ் வேர்ல்டாக மாறிட்டு இருக்கு சொல்ல போனால். ஏன்னா இவங்க இருக்கிற எல்லாமே மாடல்ஸு, அப்படி தான் அவங்க வைக்கிறானுங்க பேர். எங்ககிட்ட மாடல்ஸ் இருக்குது, எது வேணும் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் அவங்க பேசுகிறானுங்க. ஸோ இதை பற்றி நான் எந்த இடத்துல பேசுறது எந்த இடத்துல முடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இந்த மாதிரி ஸ்கேமில் போய் மாட்டிக்காதீங்க. எவனா ஒருத்தவங்க காசு கேட்குறான்னா இந்த விஷயத்துக்குன்னு மட்டும் இல்லை, இதோ இந்த மாதிரி ஸ்கேம்னு எவனா ஒருத்தவங்க காசு கேட்குறான்னா நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படின்றத முதல்ல யோசிங்க. இல்லை நம்ம காசு கொடுத்தா இது நடந்துரும் அது நடந்துரும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் அவன் நம்மளை வச்சு செஞ்சுட்டு போயிடுறான். இதில் மட்டும் பில்லியன் கணக்கில் பில்லியன் கணக்கில் அவங்க சம்பாதிச்சிருக்காங்க. அது பர்ஃபெக்டான ஒரு இதுவே இல்லை, அதாவது இன்ஃபர்மேஷனே இல்லை. எவ்வளோ இவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் ஸ்கேம் ஆயிருக்குன்றது வந்து பர்ஃபெக்டான ஒரு இதே இல்லை. ஸோ ஆனால் இது நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையை அழிச்சிக்காதீங்க. ஒரு சின்ன விஷயம் இது நம்மளுக்கு வாழ்க்கையில் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நீ யார் கூட பண்ணணுன்றது ஆண்டவன் முடிவு பண்ணி வச்சிருப்பான். நீ யார் கூட இருக்கணுன்றது நீ ஆண்டவன் முடிவு பண்ணி வச்சிருப்பான். நீ எதுக்கு வெளியில போய் தேடுற? உனக்கானது உனக்கு தேடி கண்ணு முன்னாடி வரும், நீ வெளில போகாத.
ஏன்னா இந்த வயசு வந்து கெட்டு போகிற வயசு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, உன்னால் யோசிக்க முடியும் அப்படின்றாங்க. ஆனால் இந்த வயசில் உன்னால் யோசிக்கவும் முடியாது, அதுதான் லாஜிக்கு. புரியுதா இல்லையா? ஏன்னாக்கா உனக்கு எப்பா இவன் டீனேஜ் ஆகிட்டான்ப்பா, இவனால அவன் முடிவு அவனால் எடுத்துக்க முடியும், அப்படி அவனால் எடுத்துக்க முடியும்னாக்கா அவன் ஏன் போய் பிரச்சனையில மாட்டுறான்? என் என்னோட கேள்வியே அதுதான். அவனால் அவனுக்கான வழியை அவனால் எடுத்துக்க முடியும்னா, என்னையும் தான் சரி சொல்கிறேன், ம் என்னால் எனக்கான வழியை என்னால் எடுத்துக்க முடியும்னாக்கா நான் எப்பயோ மேலே போயிருப்பேன்ல, நான் எப்பயோ நல்ல வழி, அதாவது நான் நல்ல வழியிலேயே இருந்திருப்பேன்ல அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னாக்கா என்னால் என் முடிவை என்னால் கரெக்டாக எடுக்க முடியாது. ஏன்னாக்கா எப்படி சொல்லலாம்னாக்கா, இப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய யூடியூபர் ஆகணும், அதுக்குன்னு நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்காக கண்டென்ட் நிறைய கிடைக்குது எனக்கு. அதாவது இப்போ நான் போடுற கண்டென்ட் வந்து சென்சேஷ்னல், இந்த வீடியோ கண்டென்ட் வந்து நான் போட்டால் எவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு கூட நான் போடுறேன்னாக்கா அது அவ்வளோ பெரிய நியூஸ் இது. ஆனால் நான் போடுறது வந்து வியூஸ்க்காக இல்லை, இது ஒரு பெரிய ஸ்கேம். கண்டிப்பாக மாட்டிங்கன்னா வாழ்க்கை அழிஞ்சிடும். அதுக்காக தான் நான் போடுறேன் போடுறேன். அதே மாதிரி இந்த மாதிரி ஸ்கேமில் யாராவது மாட்டி இருந்தீங்கன்னாக்கா தைரியமாக ஃபேஸ் பண்ண தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி இல்லைனாக்கா இதை விட்டு விலகி வெளில வந்துருங்க. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது, கேஸ் கொடுக்க முடியாது. அவங்களால நீ அவன் உங்களை பிளாக்மெயில் பண்ணான்னாக்கா அவங்களால உங்கள் மேலே கேஸ் கொடுக்கவும் முடியாது. ஏன்னா நீ எதுக்காக காசு கட்டணுன்னு உனக்கு தெரியும், அவன் அது பண்ணலை, உன்னோட லொக்கேஷன் டேப் பண்ணுவாங்க போலீஸ். ஸோ நீ தைரியமாக இரு, உனக்கு எதுவுமே ஆகாது, அதுக்காக நீ சூசைட் பண்ணிக்காத. புரியுதா இல்லையா? இந்த மாதிரி நிறைய நியூஸ் நடக்குது. ஒருத்தன் சூசைட் பண்ணிக்கிறான், ஒருத்தன் அவன் கேட்குற காசை கொடுத்துக்கிட்டே இருக்கான் வாழ்க்கை ஃபுல்லாக, ஒன்றுமே பண்ண முடியாமல் ஒருத்தன் ஒருத்தன் பைத்தியக்காரன் சுற்றிட்டு இருக்கான். வாழ்க்கை அதாவது வாழ்க்கை வாழ்றதுக்கு சாவறதுக்கு கிடையாது. புரியுதா இல்லையா? எல்லாரும் சொல்லுவாங்க அடுத்த ஜென்மம் இருக்கு, அடுத்த ஜென்மத்தில் வாழ்ந்துக்கலாம், இல்லை சொர்க்கத்தில் போய் பார்த்துக்கலாம். நீ பண்ண வேலைக்கு உனக்கு சொர்க்கமே கிடைக்காது. அதுக்கு நடுவில் நீ சாகணும்னு நினைக்கிற. பண்ணது தப்பு உன் மேலேயும் இருந்தாலும் இருந்தாலும் உன் தப்பை உன்னால் திருத்திக்க முடியும். சாவு தான் உனக்கான தீர்வு கிடையாது. புரியுதா இல்லையா? கண்டிப்பாக நான் வந்து விளையாட்டுக்காக இந்த விஷயத்த சொல்லலை. வேணா நீங்கள் எஸ்கார்ட் சர்வீஸ் ஸ்கேம்னு போடுங்க. நீங்கள் போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது. மற்ற ஸ்கேமோட எனக்கு இந்த ஸ்கேம் வந்து ஒருத்தவன் வாழ்க்கையை கண்டிப்பாக அழிச்சிருன்றது எனக்கு தெரியும். ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோ நான் வந்து எஸ்கார்ட் சர்வீஸ் ஸ்கேம் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னாக்கா, எல்லாருமே வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டிய வயசு பசங்க, அவனுங்க வாழ்க்கையை அழிஞ்சிரும்ன்றதுக்காக தான் நான் பேசுகிறேன்.
ஏன்னாக்கா அவனுக்கு இப்போ தான், அதாவது இருபது வருஷம் குழந்தையாவே அவனுங்க வாழ்க்கை போயிடுச்சு. இருபது டு இருபத்தஞ்சி வருஷம் அவன் வாழ்க்கை குழந்தையாவே போயிடுச்சு. ஏன்னா படிப்புலேயே போயிடுச்சு. அவனால் உலகத்தை பார்த்துருக்கவே முடியாது. உலகத்தை பார்த்துருந்தாலும் அவன் நினச்சிட்டு இருப்பான், நான் உலகத்தையே பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி. நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். எங்கள் அப்பாட்ட நான் எங்கள் அப்பா கிட்டே எங்கள் அம்மா கிட்டே நான் அப்படியே சண்டை போட்டேன். நீங்கள் பார்த்த உலகம் கிடையாது, நாங்கள் நீங்கள் பார்த்ததோட அதிகமாக உங்கள் வயசோட அதிகமாக நான் பார்த்துட்டேன் அப்படின்றத நான் எங்கள் அப்பா கிட்டேயும் சொல்லியிருக்கேன், எங்கள் அம்மாட்டையும் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த விஷயம் எங்கள் அப்பா பார்த்துருக்காரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் பார்க்காத உலகம் இன்னும் நிறையா இருக்குன்றதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ இது வரைக்குமே நான் நினச்சிட்டு இருந்த தாட்டு வந்து தப்பாக போயிடுச்சு. இதுக்கு தான் சொன்னேன், என்னால் என் முடிவில் என்னால் கரெக்டாக நிற்க முடியல. ஏன்னா எனக்கே எது கரெக்டானது, எது கரெக்டு, எது தப்புன்னு எனக்கே தெரில. ஸோ அப்படின்னும் போது என்னால் எடுக்க முடியாத முடிவை. ஸோ நாலு பேர்கிட்ட என்னால் சொல்ல முடியும்னாக்கா அந்த முடிவு கரெக்டு. இல்லை என்னால் சொல்ல முடியலன்னா அது தப்பு. இவ்வளோதான் லாஜிக். ஸோ இந்த விஷயம் நடக்கிறவங்க யாராலையும் சொல்ல முடியலன்னாக்கா அது உன் தப்பு, அதை நீ செய்யாத அப்படின்றத நான் சொல்லணும். அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அப்படி நீ மாட்டிக்கிட்டாலும் நீ அவன்கிட்ட மேலும் மேலும் காசு கொடுக்காத, நீ வெளியில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீ அதை விட்டு வெளில வா. அவன் அவனால் அவன் உன்னை பிளாக்மெயில் பண்ணாலும் அவனால் கேஸ் கொடுக்க முடியாது. இதை பற்றி நான் பேசும்போது நான் என்னென்னமோ புலம்பிகிட்டு இருக்கேன். நான் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னு எனக்கு புரியல. ஏன்னா இது அவ்வளோ பெரிய ஸ்கேம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது என் வீடியோஸ்க்கு வியூஸ் வரணுன்றதுக்காக நான் சொல்லலை, இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடக்குது. அட்லீஸ்ட் என் வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணலனாலும் உங்கள் சர்க்கிளில் இருக்கிற வயசு பசங்களுக்கு எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஸ்கேம் நடக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னாக்கா அவனும் அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் அவன் எட்டி பார்க்க மாட்டான். அது மாட்டிக்கிட்டேன்னா அவன் வாழ்க்கை போயிடும். ஒரு டைம் வாழ்க்கையிலேருந்து ஸ்லிப் ஆகிட்டோம்னாக்கா திரும்ப எழுந்திக்கிறது கஷ்டம். ஸ்லிப் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்கள். நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்லும் போது நான் உங்ககிட்டையும் சொல்லணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணேன். கண்டிப்பாக அடுத்த ஏதாவது சென்சேஷனல் நியூஸ் ஏதாவது இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்கிட்ட ஆயிரம் கேள்வி இருந்துச்சு. பண்ணால் என்ன ஆகும், எங்கள் வீட்டில் என்ன கேள்வி வைப்பாங்க, என் சொந்தக்காரன் பார்ப்பான், என் சொந்தக்காரன் பார்த்து என்ன கேள்வி வைப்பான் அப்படின்றது நிறைய விஷயம் இருந்துச்சு. யார் என்ன வேணால் நினைக்கட்டும், எனக்கு பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி ஒன்று நடக்குது, ஏன்னா இது என் குடும்பத்துக்கே தெரியாது. ஸோ அப்படின்னும் போது என் குடும்பத்துக்கும் தெரியட்டும், உலகம் இந்த அளவுக்கு கெட்டு போயிடுச்சு, இந்த அளவுக்கு உலகம் அழிஞ்சிட்ருக்குது, மாடர்ன் வேர்ல்டு மாடர்ன் வேர்ல்டுன்னு சொல்லி உலகம் இந்த அளவுக்கு அழிஞ்சிட்டு இருக்குதுன்றதை நான் வெளியில் எல்லாருக்கும் தெரிய வைக்கணும்னு நினைக்கிறேன்.
நிறையா இடத்துல இந்த ரேப் கேஸ் அது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக எங்கே மும்பையில் மும்பையில் தானேன்னு நினைக்கிறேன், தானேவோ போர்வலியோ சம்திங் ஏதோ ஒரு பேர், பர்ஃபெக்டாக ஞாபகம் இல்லை. அந்த இடத்துல வந்து நாலு வயசு பொண்ணை, ரெண்டு பொண்ணு, நாலு வயசு ரெண்டு பொண்ணு, குழந்தைங்க, பொண்ணு கூட கிடையாது, குழந்தைங்க அதுங்கெல்லாம். அதை வந்து ஒருத்தவன் ஸ்கூலில், அதுவும் இந்த இடத்துல பண்ணியிருக்கான்ற பாருங்க, ஸ்கூலில் பண்ணியிருக்கான். நான் அதை அதுவே நான் வீடியோ பண்ணுறதுக்கு நான் யோசிக்கிறேன். ஏன்னாக்கா நான் இப்போ அந்த வீடியோ பண்ணி அவனுக்கு மாற போகிறது கிடையாது. அதனால் அதை நான் பண்ண பண்ணுறது பண்ணது வேஸ்ட்டாக போயிடும். இப்போ அந்த மாதிரி நான் வீடியோ பண்ணேன்னாக்கா நான் என்ன சொல்ல முடியும் உங்ககிட்ட? உங்கள் பொண்ணுங்களை நீங்கள் தாங்க பார்த்துக்கணும். இப்போ ஸ்கூல் பாத்ரூமில் உங்கள் பொண்ணு அவங்க பொண்ணு போச்சுனாக்கா ஸ்கூல்லேயுமே அவங்க அம்மா அப்பா வந்து இருக்க முடியும் பார்த்துக்கிறதுக்கு. ஸ்கூல்லேயே நடக்குதுன்னும் போது இந்த மாதிரி விஷயம் ஸ்கூல்லேயே நடக்குதுன்னும் போது அவங்களால ஸ்கூலுக்கும் வந்து உக்காந்துருக்க முடியாதுல்ல. அவங்களால முடியல, ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க, படிக்கட்டும், நாலு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோன்ட்டு. ஸ்கூல்லேயே நடக்குதுன்னும் போது எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் இது வரைக்கும் நான் இந்த வீடியோவே நான் பண்ணலை. இதை பற்றி இந்த மாதிரி ஒரு நியூஸை பற்றி நான் வீடியோ எதுக்கு பண்ணலனாக்கா அதுக்கான தீர்வு நான் வீடியோ பண்ணுறதுனால கிடைக்க போகிறது கிடையாது. அதுக்காக நீங்கள் சேஃபாகவும் இருக்க போகிறது கிடையாது அந்த வீடியோ பண்ணி. இந்த வீடியோ பண்ணதுக்கு காரணம் அட்லீஸ்ட் நீங்கள் இதில் மாட்டாமல் இருக்கிறதுக்கான வழியை தான் நான் கொடுக்க முடியும். ஏன்னா இது வந்து டைரெக்டாக யாருக்கும் தெரியாமல் அட்டாக் ஆனாலும் இதில் நம்ம தப்பிக்க முடியும், இதில் போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஆனால் இந்த விஷயத்தில் எப்படின்னாக்கா நான் போய் மாட்டிக்க கூடாதுன்னு சொன்னாக்கா அவங்களால வீட்டை விட்டு வெளில போக முடியாது. இந்த மாதிரி ரேப் ஆகுது அப்படின்னும் போது அவங்களால வீட்டை விட்டு வெளில போக முடியாது. அதை பற்றி நான் சொல்லி அப்போ அவங்கள என்ன ஜெயில் கைதி மாதிரி அவங்கள வீட்டிலே வைக்க முடியும்? ஸோ அப்படின்னும் போது அந்த பற்றி நான் வீடியோ பண்ணாத காரணமும் இதுதான். அப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த கண்டென்ட்டு, அதாவது இந்த டாபிக் வந்து எதுக்காக நான் பேசியிருப்பேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அதுவும் அதாவது அந்த ரேப் நடந்த பொண்ணுங்களுக்கும் நியாயம் வேணும் தான். ஆனால் என்ன தான் நியாயம் கிடைச்சாலும் அந்த பொண்ணு ரேப் ஆகிடுச்சு, எதுவுமே பண்ண முடியாது. அவனும் ஜெயிலுக்கு போனால் வெளில வந்துடுவான், எதுவும் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு தீர்வு என்னன்னு நம்ம தேடு தேடுன்னு தேடினாலும் நம்ம இந்தியாவில் வந்து தூக்கு தண்டனை கிடையாது. ரேப் பண்ணுறவனும் தூக்கு தண்டனை கொடுக்க மாட்றாங்க, ஃபைனை கட்டி அவன் வெளில வந்துடுறான். ஸோ இதுக்கு தீர்ப்பே நம்ம இந்தியாவில் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம India full and full run ஆகுறதே ஸ்கேமால் மட்டும்தான். கேட்டால் சாட்சி வேணும் சாட்சி வேணுன்றாங்க. ஏன்டா இதுக்கு மேலே என்னடா சாட்சி வேணும்? ஒருத்தன் ரேப் பண்ணியிருக்கான், அதில் அவனோட ஸ்பெர்ம் இருக்குது, அவனோட இது இருக்குது, அவனோட டிஎன்ஏ இருக்குது, எல்லாமே இருக்குன்னும் போது அவன் தான் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீ தூக்கு போடாமல் ஆயுள் தண்டனை கொடுக்குற, வா வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கணுன்ட்டு. அவன் கொஞ்ச நாள் இருந்துட்டு காசு கொடுத்துட்டு வெளில வந்துடுறான், இல்லை ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்துடுறான்.
அப்புறம் அதுக்கெல்லாம் தீர்வே இல்லாத ஒரு விஷயத்துக்காக என்னால் வீடியோ பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு தேவை, எனக்கு நான் பண்ணுற விஷயம் வந்து நாலு இடத்த மாற்றணும். நாலு இடத்துல போயிட்டு ஆ இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது, மாறி இருக்குது, இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களை தோண வச்சிருக்கு அப்படின்றத நான் தெ தெரிஞ்சிக்கணும். ஸோ என்னால் ஒரு நாலு பேர் வாழ்க்கை நல்லா இருக்கா அப்படின்றது தான் எனக்கு தேவை. ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஏ இவன் சும்மா வீடியோ பண்ணிட்டு போயிட்டானே அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களை உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்றதுக்காக தான் நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்குள்ளே இறங்கி பார்த்தா எனக்கு தான் தெரியும் அது எவ்வளோ, அதாவது நான் இன்னும் ஆழத்துக்கே போகல. ஏன்னா நான் ஆழத்துக்கு போகணுன்னா நான் அட்வான்ஸ் கட்டணும். ஏன்னா அவன் சொல்கிற பேமெண்ட் பண்ணணும். நான் அதுக்குள்ளெல்லாம் போய் நான் பேமெண்ட் பண்ணுற அளவுக்கு நான் பணக்காரனும் கிடையாது, அவ்வளோ காசு செலவு பண்ணுறதுக்கு என்கிட்ட காசும் கிடையாது. ஸோ நான் அதை பண்ணணுன்னாக்கா என்னால் முடியாத காரியம். நான் பண்ணேன்னாக்கா நான் நாலு இடத்துல நான் பதில் தரணும். எங்கள் அப்பா கிட்ட தரணும், எங்கள் அம்மாட்ட தரணும். எதுக்காக நீ அந்த பேமெண்ட் பண்ண, எதுக்காக இவ்வளோ காசு செலவு பண்ண அப்படின்றத நான் கொடு பதில் கொடுத்தாகணும். ஸோ நான் அதை கொடுக்கணுன்னாக்கா எங்கள் வீட்டில் நான் சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் பார்த்துட்ருக்கேன், என்ன ஏதுன்ட்டு. ஸோ என்னால் எங்கள் அப்பா அம்மாட்ட நான் இதுக்காக தான் பண்ணுறேன்னு என்னால் சொல்ல முடியாது. இப்போ நான் ஒரு ஆதாரம் என்கிட்ட இருக்குது, இதுக்காக தான் நான் சர்ச் பண்ணேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட டேரெக்டாக வீடியோவாகவே போய் சேர முடியும். ஸோ இந் இதுக்கப்புறம் நான் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது எங்கள் அப்பா கிட்ட. ஏன்னா நான் காசு பே பண்ணலை, எதுவும் பண்ணலை அப்படின்னும் போது எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் ஜென்யூனாக இருந்தேன், எங்கள் அப்பாவுக்கு தெரியும் அப்படின்னும் போது கவலை கிடையாது. நீங்கள் மாட்டிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். வேறு ஏதாவது நான் திரும்ப திரும்ப ஒரே அதாவது அரைச்சமாகவே அரைச்சிட்ருக்கேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். Okay, bye.